நாம் தமிழர் தலை நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும்.
அண்ணன் கவுண்டமணி, என் பங்காளி வடிவேல் நகைச்சுவை போல பார்க்குறேன். உங்களுக்கெல்லாம் பதில் என் தங்கச்சியை என் தம்பியை கொடுப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஏதாவது சொல்லியிருக்காரா? நான் சொல்லுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அன்னலட்சுமி, நான் தூத்துக்குடி தான். இந்த பதிவு யாருக்கான பதிவுன்னா அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு. இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து எங்களுடைய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பத்தி தேவையற்ற விமர்சனங்களை வந்து அக்கா அடுக்கடுக்கா வச்சாங்க. அதுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். கட்டாயம் பதில் சொல்லுவேன். ஏன்னா அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து கண்டனத்துக்குரிய வார்த்தை. அக்கா என்ன சொன்னீங்க? சீமான் அவர்கள் நாவடைக்கு பேசணும்னு. நாவடைக்கு பேசுறத பத்தி திமுக சொல்லக்கூடாதுக்கா. ஏன்னா முழுமையாக கீழ்த்தரமான பேசக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக கட்சி. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய மேடை பேச்சுகள்ல நீங்க பாத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்க கட்சிக்காரங்க அவருடைய பேச்சை எடுத்தாலே வெறும் கீழ்த்தனமான ஒரு பேச்சா தான் இருக்கும், முகம் சுளிக்கக்கூடிய பேச்சா தான் இருக்கும். இப்படி பல பேர் பல அமைச்சர்கள் உங்க திமுகவுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் நாவடைக்கு பேசுங்க, எங்க அண்ணன் நாவடைக்கு பேசணும்னு கிடையாது. அதனால இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நீங்க இன்னும் பயன்படுத்தாதீங்க, சரிங்களாக்கா? திருப்பி என்ன கேட்டீங்க? இலங்கையில இருந்து அவருக்கு பணம் வருது, இலங்கையின் பேரை சொல்லி அவர் பணம் சம்பாதிக்காதீங்களா? எங்களுக்கு பணம் எப்படி வருது, நாங்கள் ஒவ்வொரு தேர்தல்களையும் எப்படி சந்திக்கிறோம் என்று மக்களுக்கு தெரியும். அதை வந்து நான் திருப்பி திருப்பி நாங்க வந்து நிரூபிக்கணும்ங்கிற அவசியம் கிடையாது. அப்படின்னா நீங்க வந்து ரைடு விடுங்க, நாங்க எதுக்குமே துணிஞ்சவங்க தான். ரைடு விட வேண்டியதானே, நீங்க ஆளுங்கன்ற கட்சி, ரைடு விடுங்க, எங்க இருந்து பணம் வருதுன்னு சொல்லி வெளியிடுங்க. நீங்க திமுக வந்து தேர்தலை எப்படி சந்திக்குது? முக்கியமாக அக்கா கீதா ஜீவன் அவர்கள் தூத்துக்குடியில ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் நீங்க எப்படி சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய வரலாறு நான் சொல்லட்டுமாக்கா? நானும் தூத்துக்குடி தான். ஐயா பெரியசாமி இருக்கு, ஐயா பெரியசாமி உங்க அப்பா இருக்கும்போது எங்கெங்கெல்லாம் லஞ்சம், ஊழல், மணல் திருட்டு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இது எல்லாம் எங்கெங்க நடந்துச்சு, எப்படி எப்படிலாம் நீங்க பணம் சம்பாதிச்சீங்க, அந்த பணத்தை எப்படிலாம் அரசியல்ல நீங்க ஈடுபடுத்தினீங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்கக்கா. நீங்க எங்களுக்கு எங்க இருந்து பணம் வருதுங்க, நீங்க உங்க முதுகுல உள்ள அழுக்க முதல்ல பாருங்கக்கா. நம்மகிட்ட எப்படி பணம் வருது? நீங்களும் உங்க தம்பியும் கோடி கோடியா எலெக்ஷனுக்கு செலவு பண்றீங்கல்ல, அந்த பணம் எப்படிக்கா வந்துச்சு? உங்களுக்கு நீங்க இப்ப அமைச்சரா இருக்கீங்க, அமைச்சரா இருக்கிற உங்களுக்கு எவ்வளவுக்கா சம்பளம்? மாச சம்பளம் எவ்வளவுக்கா? உங்க தம்பி மேயருக்கு எவ்வளவுக்கா சம்பளம்? நீங்க இவ்வளவு சம்பளத்தை வச்சுக்கிட்டு தான் இங்க தூத்துக்குடியில ரெண்டு பள்ளிக்கூடமும் குறுக்கு சாலையில ரெண்டு கல்லூரியும் கட்டிட்டீங்களோ? ஆஹ் தனியாரா இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் பெருமளவுல ரெண்டு கல்லூரி ரெண்டு பள்ளிக்கூடத்தை நிறுவி வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க லஞ்சம் ஊழல் பணம் எங்க இருந்து வருதுன்னு நீங்க கேள்வி கேட்கீங்க. அந்த கேள்வியில நீங்க கேட்காதீங்கக்கா, சரிங்களா? அடுத்து என்ன கேட்டீங்க? நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அரசியல் தலைவரா இருக்கிறதுக்கே தகுதியற்றவரா? அதை நீங்க சொல்லலாமாக்கா? உங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வரலாறு, உங்க ஐயா க கருணாநிதி, உங்க தலைவருடைய கருணாநிதியோட வரலாறு தெரியுமா? அந்த ஒரு பாட்டு தான். அந்த ஒரு பாட்டிலேயே உங்க தலைவர் கருணாநிதியோட வரலாறு புட்டு புட்டு வச்சாங்க. அந்த பாட்டை பாடுனது நாங்க கிடையாது, அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த பாட்டை பாடுனது, இசையமைச்சது எல்லாமே வேற. அந்த பாட்டை திருப்பி எடுத்து எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் அண்ணன் பேசணும்னா அவங்கள வந்து நீங்க கைது பண்ணீங்கல்ல, மிரட்டல் விடுறீங்களா? யார நீங்க மிரட்டுறீங்க? அஹ் அதனால நீங்க இந்த மிரட்டல் உருட்டல் இதெல்லாம் வைக்காதீங்க. இந்த தகுதியற்றவர்னு சொல்றீங்க தெரியுமா தலைவரா இருக்க, அத வந்து உங்களுடைய தலைவருக்கு நீங்க சொல்லுங்க, புரியுதுங்களாக்கா? அதனால யாரு தகுதி உள்ளவங்க யாரு தகுதி இல்லாதவங்க அப்படின்னுட்டு நீங்க பேசாதீங்க. ஏன்னா தகுதி இல்லாத ஒரு தலைவர்னா அது திமுக தலைவர் ஐயா கருணாநிதி தான், தத்தி ஸ்டாலின் தான். அதை வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க பணம், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நீங்க ஒரு எலெக்ஷன்ல நீங்க நின்னு செவிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்லுங்க, சரிங்களா? தகுதி யாருக்கு இருக்கு இல்லைன்னு. பணத்தை மட்டுமே நம்பி தேர்தல்ல நிக்கக்கூடிய நீங்க வந்து தகுதியை பத்தி பேசாதீங்க, சரிங்களாக்கா? ஏன்னா எனக்கு என்னன்னா தூத்துக்குடி மாவட்டத்துலதான் நான் இருக்கேன், புரியுதுங்களா? நீங்க அப்படி பேசணும்னு நினைச்சீங்கன்னா வாங்க, கருத்தியெல்லாம் மோதி பார்ப்போம். நீங்க யாரு, உங்க அப்பா பெரியசாமி எங்க எங்கெல்லாம் ஊழல் செஞ்சீங்க, இந்த முக்காணி நம்ம மணல்மேடு இருக்கு தெரியுமா, அது எங்கெங்க கப்பல்ல ஏத்தி விட்டீங்க, எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க, எங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து எல்லாமே இருக்குக்கா. அதனால நீங்க முதல்ல நாவடைக்கு பேசுங்க. எங்க தலைவர் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கும் உங்க கட்சி நிர்வாகிகள் ஏன் உங்கள் தலைவருக்கு கூட தகுதி கிடையாது. ஏன்னா பணத்தை மட்டுமே நம்பி செயல்படுற நீங்க எங்க கருத்தியலை கொண்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் எங்க? அதனால இனிமே பேசும்போது யார பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்து பேசுங்கக்கா. அப்படி கருத்தியெல்லாம் மோதம்னா வாங்க, நானும் தூத்துக்குடி தான் நீங்களும் தூத்துக்குடி தான், ஒரு மேடை போட்டு பேசிடுவோம். யாரு ஊழல் லஞ்சம் போட்டு கொளுத்து இங்க தூத்துக்குடி மண்ணுல நாசமாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உங்களுடைய ஊழல் பட்டியலையும் நான் வெளியிட தயார், சரியாக்கா? இனிமே எங்க தலைவரை பத்தி எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை பத்தி பேசுறத நிப்பாட்டிக்கோங்க.